ஒரு நான் எனக்கும் அவருக்கும் தான் போட்டி அவரை ஒழிச்சிடணும் அழிச்சிடணும் அப்படி பேசுறத வந்து நாங்களுமே வரும்போது அப்படிதான் நினச்சிட்டு இருந்தோம் அது அப்படி இல்லை ஒரு முதிர்ச்சி வரும்போது அப்படி இல்லை எனக்கு ஹிந்தி ஒழிகா இல்ல எனக்கு தமிழ் வாழ்க தான் திராவிடம் ஒழிகா இல்ல தமிழ் தேசியம் வளர்க வெல்க தான் எனக்கு நீங்க தோக்கணுங்கிறதல்ல என்னுடைய நோக்கம் நான் அதுக்கு வரல நான் ஜெயிக்க நான் வெல்லணும் அதான் என்னுடைய நோக்கம் அவன் நேர்மறை சிந்தனை தான் திமுகவா ஒழிக்கணும்னு சரி ஏன் ஒழிக்கணும்னு சொல்லணும் இதனால ஒழிக்கணும்டா ஒரு கட்சியை திமுக திமுக வீழ்த்தணும் அதிமுக மாற்று ஒரு தீமை இல்ல அது எங்கள் நிலைப்பாடு கோட்பாடு நபிகள் நாயத்துக்கிட்டே கேட்கிறாங்க இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்கன்னா நன்மை வச்சு தாங்குறாங்க நெருப்புக்கு நெருப்பு மாற்றில தண்ணி தேவைப்படுது அந்த தண்ணி யாரு இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒரே ஒரு இடத்துல கொள்கை மாற்று ஒரே ஒரு இடத்துல இங்க கொடியில அண்ணா இருக்க மாட்டார் வேற ஏதாவது கொள்கை மாற்று அண்ணா இவங்க வந்தா கமிஷனே வாங்காம இது நடக்கும் இவங்க வந்தா சாரம் இருக்காது இவங்க வந்தா மலையை வெட்ட மாட்டாங்க இவங்க வந்தா அள்ள மாட்டாங்க இவங்க வந்தா தன் ஏதாவது ஏதாவது ஒண்ணு சொல்லு அப்போ அப்ப எது மாற்று ஒரு கோட்பாடு மாற்று இந்தியம் அது இருந்தது இல்லை உருவாக்கப்பட்டது திராவிடம் ஏமாற்று பைய கூட்டம் ஏமாற்று